வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான பார்வை. நீங்க ஜென் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டதும் உங்க மனசுல என்ன வருது? ஒருவேளை அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ற ஒரு சித்திரம் வரலாம். நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஜென் அப்படின்னா அது ஒரு விதமான ஒழுக்க நெறி, கட்டுப்பாடு, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதுன்னு கூட ஒரு தப்பான கருத்து இருக்கு. ஆனா நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்ச ஜான் டைடோ லூரி எழுதிய இன்வோக்கிங் ரியாலிட்டி புத்தகத்தை படிக்கும்போது ஒரு விஷயம் பளிச்சுன்னு தெரியுது. ஜென் பயிற்சியில ஒழுக்கமும் நெறிமுறைகளும் எவ்வளோ முக்கியம்னு. நாம இன்னைக்கு ஞானமும் ஒழுக்கமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான கருத்தை தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நீங்க சொன்னது ரொம்ப சரி. ஜென் நெறிமுறைகள் அப்படிங்கிறது ஏதோ செய்யக்கூடாத விஷயங்களோட பட்டியல் இல்ல. ஞானம் அடைஞ்ச ஒருத்தர், உதாரணத்துக்கு ஒரு புத்தர், இந்த உலகத்துல எப்படி இயல்பா கருணையோட வாழ்வாருங்கிறதோட விளக்கம்தான் அது. அது வெறும் கொள்கை கிடையாது, அது ஒரு நடைமுறை. அந்த பயிற்சி தான் ஞானத்தோட உண்மையான வெளிப்பாடு.
ஓகே, அப்போ இந்த ஒழுக்க பயணத்தோட முதல் படி என்ன? இந்த புத்தகம் பாவ மன்னிப்பு வாசகம் அப்படின்னு ஒன்னு சொல்லுது. அதோட சுருக்கம், தொடக்கமில்லாத என் பேராசை, கோபம், அறியாமையால என் உடல், வாய், எண்ணங்களால நான் செஞ்ச எல்லா தீய கர்மங்களிலிருந்தும் நான் இப்ப விடுபடுறேன் அப்படின்னு இருக்கு. இது ஒரு புது தொடக்கத்துக்கான அறிவிப்பு மாதிரி இருக்கு.
அது ஒரு அறிவிப்பு மட்டுமல்ல, ஒரு ஆழமான புரிதலும் கூட. இதுல மூணு விஷயங்கள் அடங்கியிருக்கு. முதல் விஷயம் கர்மா. நாம பொதுவா கர்மாவை காரணம், விளைவு அப்படின்னு ரெண்டா பிரிச்சு பார்ப்போம். ஆனா ஜென் பார்வையில காரணமும் விளைவும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஒரு நிமிஷம்.
ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி.
இது என்னோட மனசை கொஞ்சம் குழப்புது. கர்மா பின்னோக்கி பயணிக்குமா? நம்ம பொதுவா கர்மாவை ஒரு நேர்கோட்டுல தானே பார்ப்போம். இன்னைக்கு நான் செய்யற ஒரு செயல் நேத்து நடந்த ஒரு விஷயத்தை எப்படி பாதிக்கும்?
நல்ல கேள்வி. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஒருத்தரை ரொம்ப காயப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோ. அந்த நினைப்பு இன்னைக்கு உங்களை உறுத்துது. அது ஒரு கர்மா. ஆனா இன்னைக்கு நீங்க உண்மையான மனசோட அந்த நபர்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க. அந்த செயல் நடந்த உடனே கடந்த காலத்துல நடந்த அந்த சம்பவத்தோட அர்த்தமே மாறிடுது இல்லையா?
ஆமா ஆமா.
உங்க மனசுல அதோட வலியும் பாரமும் குறைஞ்சிடுது. இப்ப அந்த பழைய நிகழ்வு உங்களோட நிகழ்காலத்துல வேற ஒரு அர்த்தத்தோட வாழுது. இந்த வகையில தான் ஒரு செயல் கடந்த காலத்தோட கர்மாவை மாத்துது.
வாவ், இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பார்வை. கர்மாவை பத்தி நான் இப்படி யோசிச்சதே இல்ல. சரி, அந்த வாசகத்துல இருந்த மத்த ரெண்டு விஷயங்கள் என்ன?
ரெண்டாவது, மூன்று விஷங்கள், அதாவது பேராசை, கோபம், அறியாமை. இதுதான் எல்லா தீய கர்மாவோட ஆணிவேர். ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பயிற்சி மூலமா இந்த விஷங்களே மருந்தா மாறுது. பேராசை கொடுக்கும் தன்மையா மாறுது, கோபம் ஞானமா மாறுது, அறியாமை ஞானோதயமா மாறுது.
ஓ,
மூணாவது விஷயம் செயல்பாட்டின் களங்கள். அதாவது நம்ம உடல், வாய் மற்றும் எண்ணம். நம்ம என்ன செய்யறோம், என்ன பேசுறோம், என்ன நினைக்கிறோம், இந்த மூணும் தான் கர்மாவை உருவாக்குது.
புரியுது. அப்போ இந்த உடல், வாய், மனச நெறிப்படுத்தத்தான் அந்த விதிகள் வருது. இந்த புத்தகத்துல மொத்தம் 16 விதிகள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல முதல் பிரிவு 3 பொக்கிஷங்களில் தஞ்சம் புகுதல், அதாவது புத்தர், தர்மம் மற்றும் சங்கம்.
ஆமா, இதுல தஞ்சம் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு விசேஷமான அர்த்தம் இருக்கு. ஜப்பானிய மொழியில இத கீயே அப்படின்னு சொல்வாங்க. அதோட அர்த்தம் முழுமையா தன்னை அர்ப்பணிப்பது, முழுமையா நம்புவது.
ஓகே.
ஒரு சின்ன குழந்தை தாம் பெற்றோர் கண்டிப்பா பிடிப்பாங்கிற நம்பிக்கையில அவங்க கையில தயக்கமே இல்லாம குதிக்கிறது மாதிரி. எந்த விதமான பாதுகாப்பும் தேடாம, எந்த சந்தேகமும் இல்லாம தன்னை முழுசா ஒப்படைக்கிறது தான் அது.
அப்போ இது வெறும் குருவை நம்புறது மட்டுமல்ல, நாம தியானத்துல உட்காரும்போது அடுத்து என்ன நடக்கும் தெரியாத ஒரு நிலையில அந்த செயல்முறைய முழுசா நம்புறதும் ஒரு விதமான கீ தானா?
நிச்சயமா, அதுவும் கீ தான். அந்த அர்ப்பணிப்பு உணர்வு தான் பயிற்சியோட அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரத்திலிருந்து தான் அடுத்த கட்டமான 3 தூய விதிகள் வருது. முதலாவது தீமையை உருவாக்காதிருத்தல், இரண்டாவது நன்மையை பயிற்சி செய்தல், மூணாவது மத்தவங்களுக்கு நன்மையை செய்தல்.
இதுல தீமையை உருவாக்காதிருத்தல் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. தீமை செய்யாதே அப்படின்னு சொல்லாம உருவாக்காதேன்னு ஏன் சொல்றாங்க?
கரெக்ட். ஏன்னா நன்மை தீமைங்கிறது நிலையான பொருள் கிடையாது. அது ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நம்மால உருவாக்கப்படுது.
ஓ.
ஒரு சூழ்நிலையில சரியாப்படுற விஷயம் இன்னொரு சூழ்நிலையில தவறா இருக்கலாம். அதனால இந்த விதிகள் நம்ம கிட்ட என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு கணமும் விழிப்போட இருந்து நம்ம வார்த்தைகள், செயல்கள், எண்ணங்கள் மூலமா தீமையை உருவாக்காம இருக்கணும்னு சொல்லுது.
அப்ப ஞானமும் ஒழுக்கமும் ஒண்ணுன்னு ஆரம்பத்துல சொன்னது இங்கதான் ரொம்ப தெளிவா புரியுது.
ஆமாம், ஒரு சூழ்நிலைய சரியா புரிஞ்சுக்கிற ஞானம் இல்லாம எது நன்மை எது தீமைன்னு எப்படி முடிவு செய்ய முடியும்?
புரியுது. இந்த தூய விதிகள் ஒரு வழிகாட்டி மாதிரி. ஆனா இத நம்மளோட குழப்பமான அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? அதுக்காகத்தான் அடுத்ததா வர்ற 10 முக்கிய விதிகள் ஒரு வரைபடமா இருக்குன்னு நினைக்கிறேன். இதுல சில உதாரணங்களை பார்க்கலாம். முதல் விதியே ரொம்ப சவாலான ஒண்ணு. உயிரை மதி கொல்லாதே. நம்ம உயிர் வாழவே மற்ற உயிர்களை, அதாவது தாவரங்கள், விலங்குகளை சாப்பிடுறோம். அப்ப இந்த விதியை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு மிக முக்கியமான சிக்கலாக கேள்வி. இந்த விதிய மேலோட்டமா பார்க்க முடியாது. ஆசிரியர் இத 3 கண்ணோட்டங்கள்ல பார்க்கணும்னு சொல்றாரு. முதல் பார்வை நேரடி பார்வை. அதாவது முடிஞ்ச வரைக்கும் இந்த விதிய நேரடியா கடைபிடிக்க முயற்சி பண்றது. தேவையில்லாம எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்காம இருக்கிறது.
சரி, இது நேரடியானது, புரிஞ்சுக்க முடியுது. அடுத்த பார்வை என்ன?
ரெண்டாவது கருணையின் பார்வை.
இது வெறும் கொல்றதுங்கிற செயலை பத்தி மட்டும் பேசல. நம்ம மனசுல இருக்கிற கருணையையும் உயிர்களை மதிக்கிற மனப்பான்மையையும் கொல்லாம இருக்கிறத பத்தி பேசுது. ஆசிரியர் ஒரு அருமையான சம்பவத்தை சொல்றாரு. ஒரு நாள் அவர் கார்ல போகும்போது சாலையில அடிபட்டு ஒரு ராக்கூன் உயிருக்கு போராடிட்டு இருக்கு. அது பயங்கர வலியில துடிக்குது.
ஐயையோ!
அதோட வலியில இருந்து அதை விடுவிக்க அதை கொல்றதுதான் ஒரே வழி. ஆனா அவரால அதை கொல்ல முடியல. தன் சொந்த சங்கடத்துக்காகவும் உணர்வுகளுக்காகவும் அந்த விலங்கோட வலிய கண்டுகொள்ளாம போயிடுறாரு. அப்புறம் அவர் சொல்றாரு, அன்னைக்கு நான் அந்த ராக்கூனை கொல்லல, ஆனா என் மனசுல இருந்த கருணைய கொன்னுட்டேன் அப்படின்னு. அதுவும் இந்த விதியை மீறினதுதான்.
அடடா, இது முற்றிலும் வேற ஒரு கோணம். செயலை விட அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கிற மனநிலையே நோக்கத்தை இது கேள்விக்குள்ளாக்குது. மூணாவது பார்வை என்ன?
மூணாவது முழுமையான பார்வை அல்லது ஒரே மனம் பார்வை. இந்த பார்வையில எல்லாமே ஒண்ணுதான். கொல்பவர் கொல்லப்படுபவர்னு ரெண்டு தனித்தனி விஷயங்கள் இல்ல. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. உங்க இடது கை உங்க வலது கைய கீறிடுச்சுன்னா அதை நீங்க தாக்குதல்னு சொல்லுவீங்களா, இல்ல உடல் தனக்குத்தானே தீங்கு செஞ்சுக்கிச்சுன்னு சொல்லுவீங்களா?
ரெண்டுமே நான் தானே.
அதேதான். அந்த மாதிரி ஒரே மனம் பார்வையில எல்லா உயிர்களும் ஒரே உடலோட பாகங்கள் மாதிரி.
ஒரு நிமிஷம், இது தத்துவார்த்தமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது ஒரு ஆபத்தான கருத்தா மாற வாய்ப்பில்லையா? எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் செய்யற தவறுக்கு பொறுப்பேற்காம தப்பிக்கிறது ஒரு வழியா பயன்படாதா?
மிகச் சரியான கேள்வி. இந்த ஆபத்து இருக்கு. அதனாலதான் அந்த மூணு பார்வைகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கணும். ஒரே மனம் பார்வைங்கிறது ஒரு தப்பிக்கிற வழி கிடையாது. அது நம்மளோட நான்கிற எண்ணத்தோட ஆழத்துக்கு போய் அங்கிருந்து செயல்பட சொல்லுது. கருணையின் பார்வையும் நேரடி பார்வையும் இல்லாம வெறும் ஒரே மனம் பார்வையை மட்டும் எடுத்துக்கிட்டா அது ஆபத்து தான். மூணையும் சமநிலையில வச்சு பார்க்கும்போது தான் இந்த விதியோட முழுமையான அர்த்தம் புரியும்.
அப்படியானால் இங்கு விதி என்பது ஒரு சட்டம் அல்ல, அது ஒரு கண்ணாடி. நம்முடைய செயல்களை மட்டுமல்ல, நம்முடைய நோக்கங்களையும் நம்முடைய நான் என்ற எண்ணத்தையுமே அது நமக்கு காட்டுகிறது.
ஆமா, கரெக்ட்.
இதுதான் இந்த விதிகளின் உண்மையான சக்தி. சரி, அடுத்த விதியை பார்க்கலாம். தாராளமாக கொடு, பதுக்கி வைக்காதே. இது பணத்தை அல்லது பொருட்களை மட்டும் குறிக்கிறதா?
இல்லவே இல்ல. உண்மையை சொல்லணும்னா அதுதான் இதுல குறைவான முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். நம்ம நேரத்தை கொடுக்கறது, நம்ம முழு கவனத்தை கொடுக்கறது, ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்காக சும்மா கூட இருக்கிறது, இது எல்லாமே கொடைதான். போதி தர்மர் சொல்றார், எதையும் அடைய முடியாத தர்மத்தில் அடையும் எண்ணத்தை உருவாக்காம இருப்பதே திருடாமல் இருப்பதற்கான விதி அப்படின்னு.
புரியல.
அதாவது இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே ஏற்கனவே நம்மளோட ஒரு பகுதி தான். அப்படி இருக்கும்போது எதை எடுத்து எதை பதுக்கி வைக்க முடியும்?
ஓ, அப்ப திருடல் அப்படிங்கிற எண்ணமே ஒரு பிரிவினை உணர்வுல இருந்தா வருது. இது நான், இது என்னுடையது இல்ல, அதனால நான் இதை எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம். இந்த நான் என்னுடையதுங்கிற பிரிவினை உணர்வு தான் திருடுறதுக்கு மூலம்னு சொன்னீங்க.
இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல நம் பக்கம் அவர்கள் பக்கம்னு பிரிஞ்சு நிக்கிறோமே, அதுவும் ஒரு விதமான மனரீதியான திருடுதானா? மத்தவங்களோட பார்வையையும் மனிதத்தன்மையையும் நாம திருடுறோமா?
நிச்சயமா. இது ஒரு அற்புதமான ஒப்பீடு. மத்தவங்கள ஒரு கருத்தாகவோ ஒரு லேபிளாகவோ சுருக்கும்போது அவங்களோட முழுமையான மனிதத்தன்மையை நாம திருடுறோம். அவங்க பார்வையோட ஆழத்தை புரிஞ்சுக்காம அதை நிராகரிக்கிறோம். அதுவும் ஒரு விதமான பதுக்கல் தான். நம்ம கருத்துக்களை மட்டும் பதுக்கி வச்சுக்கிட்டு மத்த எதையும் உள்ளே விடாம இருக்கிறது.
உண்மை சொல்லணும்னா தாராளமாக கொடுங்கிற விதிய நான் எப்போதுமே பொருள் சார்ந்துதான் பார்த்திருக்கேன். ஆனா நேரம், கவனம், ஏன் ஒருத்தரோட துக்கத்துல சும்மா கூட இருக்கிறது கூட ஒரு பெரிய கொடைதான்னு இப்போதான் புரியுது.
ஆமா.
இது விதியோட அர்த்தத்தையே மாத்திருது. சரி, இறுதியா நல்லிணக்கத்தை உருவாக்கு, கோபப்படாதே என்ற விதியை பத்தி பேசலாம். கோபம் எப்போதுமே தவறா?
இங்கேயும் நோக்கம்தான் முக்கியம். சுயநலத்தால வர்ற கோபம் தான் பிரச்சனை. நான், என்னுடையது, என்ன அவமதிச்சிட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்போது தான் கோபம் எரிமலையா வெடிக்குது. சுயம் இல்ல அப்படிங்கிற நிலையில கோபத்துக்கு இடம் இல்ல.
ஆனா சமூக அநீதியை பார்க்கும்போது கோபம் வருதே, அதுவும் சுயநலத்தால் வர்ற கோபமா? மார்ட்டின் லூதர் கிங் போன்றவங்க கோபத்தை ஒரு உந்து சக்தியா பயன்படுத்தலையா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் நம்ம கருணையின் கோபத்தை பத்தி பேசலாம். ஒரு தாய் ஆபத்தான சாலையில ஓடுற தன் குழந்தைய கோபமா கத்தி கண்டிப்பா. அந்த கோபத்துக்கு பின்னாடி இருக்கிறது சுயநலம் இல்ல, அன்பு, அந்த குழந்தையோட நலன்.
சரிதான்.
அது ஒரு குணப்படுத்துற கருவி. மார்ட்டின் லூதர் கிங் வெளிப்படுத்தினது தனிப்பட்ட கோபம் இல்ல, அது அநீதிக்கு எதிரான ஒரு கூட்டு மனசாட்சியோட கோபம். அது மாற்றத்துக்கான ஒரு சக்தி. நானே பலமுறை ஒரு மின்னஞ்சலை படிச்சுட்டு வர்ற கோபத்துல உடனே பதில் தட்டச்சு செய்வேன். ஆனா ஜென் பயிற்சி சொல்றது அந்த உணர்ச்சிக்கும் செயலுக்கும் இடையில ஒரு இடைவெளி கொடு என்பதுதான். அந்த இடைவெளியில தான் ஞானம் இருக்கு. அந்த கோபம் சுயநலமா இல்ல கருணையான்னு பகுத்து பாக்குற ஞானம்.
ஓ, அப்ப அப்படிதான் வருதா? ஆக ஜென் விதிகள் என்பது வெறும் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை அப்படிங்கிற ஒரு இறுக்கமான பட்டியல் இல்லைன்னு இப்ப ரொம்ப தெளிவா புரியுது. அது ஞானம், கருணை, நல்லிணக்கமான வாழ்க்கைக்கான ஒரு நெகிழ்வான உயிருள்ள வழிகாட்டி. அது நம்மை கட்டுப்படுத்த இல்ல, விடுவிக்கவே இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. பயிற்சியே ஞானம் அப்படின்னு இந்த புத்தகம் திரும்ப திரும்ப வலியுறுத்துது. இந்த விதிகளை பயிற்சி செய்யறது மூலமா தான், அதாவது ஒரு விதியை மீறும் போது அதை கவனிச்சு அதுக்கான பொறுப்பை ஏத்துக்கிட்டு மறுபடியும் அந்த விதிக்கு திரும்புறது மூலமா தான் நீங்க ஒரு புத்தரோட ஞானத்தையும் கருணையும் உங்க வாழ்க்கையில வெளிப்படுத்துறீங்க.
அதாவது அது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை.
ஆமா, அதுல தோல்விகள் இருக்கும். ஆனா ஒவ்வொரு முறையும் திரும்பி வர்றதுதான் உண்மையான பயிற்சி.
இது உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த விதிகள் ஞானம் பெற்ற ஒருத்தரோட வாழ்க்கையை விவரிக்குதுன்னா, மற்றும் பயிற்சியே ஞானத்தோட வெளிப்பாடுனா, உங்க நம்பிக்கைகள் எதுவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு உங்க உலகத்துல இந்த விதிகளில் ஒன்னோட வெளிப்பாடா இருக்கிற ஒரு சின்ன செயலை உங்களால செய்ய முடியுமா? அது என்னவா?